கிறிஸ்துவுக்குள் பிரியமான எங்கள் அன்பு ஏலிம் குடும்பத்தினர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜனவரி பதினோராம் தேதி மதியம் ஒரு மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரைக்கும் நம்முடைய ஏலிம் புதிய எருசலேம் சபையிலே ஆறு மணி நேர உபவாச ஜெபமானது நடைபெறும். அன்பானவர்களே, இந்த உபவாச ஜெபமானது நம்முடைய தேசத்திற்காக, இந்தியாவிற்காக, நம்முடைய தமிழ்நாட்டிற்காக, நம்முடைய சென்னை பட்டணத்திற்காக, நாம் வசிக்கிற நம்முடைய பகுதிக்காக, நாம் நம்முடைய குடும்பங்களுக்காக, உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக, கர்த்தருடைய ஊழியங்களுக்காக, கர்த்தருடைய ஊழியம் செய்கிறவர்களுக்காக திறப்பிலே நின்று தேவ சமூகத்திலே ஜெபிக்க உங்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த ஆறு மணி நேர உபவாச கூட்டத்தை பற்றி சொல்ல வேண்டுமானால் மிகவும் ஆழமான சத்தியங்களை கர்த்தருடைய ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆவியிலே பலனடைய கர்த்தருடைய அபிஷேகம் அளவில்லாமல் கர்த்தருடைய ஆவியானவர் நம் மீது ஊற்றுகிறார். அநேகர் இந்த ஆறு மணி நேர உபவாச ஜெபத்திலே கலந்து கொண்டு தங்களுடைய ஜெப வாழ்க்கை மாறி இருப்பதை சாட்சியாக அறிவிக்கிறார்கள். அநேகருக்கு ஆண்டவர் மன்றாட்டின் ஆவியை ஊற்றுகிறார், கிருபையின் ஆவியை ஊற்றுகிறார், விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றுகிறார். அநேகருடைய கண்கள் திறக்கப்பட்டு தரிசனங்களை காண்கிறார்கள். இப்படி பல சாட்சிகளை கர்த்தர் இந்த உபவாச ஜெபத்திலே கலந்து கொள்ளுகிறவர்களுக்கு அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே உபவாசிக்கிற நாட்கள் மிகவும் குறைவு. ஆனாலும் சபையாய் கூடி ஒரு நாள் தேவ சமூகத்திலே உபவாசத்தோடு ஜெபிக்கிற ஒரு பாக்கியத்தை நம்முடைய சபைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகவே உங்களை நாங்கள் திறப்பிலே நிற்க, புதிய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள, கர்த்தருடைய சத்தியங்களை அறிந்து கொள்ள, இன்னும் உன்னதத்தின் பலத்தினால் ஆவியின் நிறைவினால் நிரம்பப்பட்டு உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை செழிக்க இந்த உபவாச ஜெபத்திற்கு உங்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். பங்கு பெறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி மூன்று ஆராதனைகள் நடைபெறும். முதலாம் ஆராதனை ஐந்து முப்பது மணிக்கு தொடங்கும். இரண்டாம் ஆராதனை எட்டு முப்பது மணிக்கு தொடங்கும். மூன்றாம் ஆராதனை பதினொன்று இருபது மணிக்கு தொடங்கும். விசேஷமாய் முதலாம் ஆராதனையிலும் இரண்டாம் ஆராதனையிலும் நமக்கு திருவிருந்து பந்தி உண்டு. இந்த திருவிருந்தானது வருடத்தினுடைய முதலாவது திருவிருந்தா இருக்கிறபடினால் நீங்கள் ஆலயத்திலே தகுதியோடு பரிசுத்தத்தோடு வந்து கலந்து கொள்ளுங்கள். அந்த திருவிருந்து பந்தியானது மிகவும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் உள்ளதாய் பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. ரெண்டு ஆராதனைகளிலும் நம்முடைய பாஸ்டர் ஏ கார்த்திக் டேனியல் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வார்கள். ஏசாயா எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்திலே வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்கிற வசனத்தை மையமாய் வைத்து அநேக சத்தியங்களை பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய போதகர் மூலமாய் பேச இருக்கிறார். அன்பானவர்களே, கடந்த வாரத்திலும் கூட ஏசாயா யார், அவருடைய பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்கள், எத்தனை பிள்ளைகள் அவர்களுக்கு இருந்தார்கள், அந்த பிள்ளைகளுடைய பெயர்களில் மறைந்திருக்கிற சத்தியங்கள் என்ன, நானும் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் என்று ஏசாயா அந்த வசனத்துல சொன்னதின் ஆழமான அர்த்தங்கள் என்ன என்பதை பரிசுத்த ஆவியானவர் நம் மத்தியில சபையில திருவுளம் பற்றினார். நீங்க கடந்த வாரத்தினுடைய செய்தியையும் யூடியூப்ல நீங்க கேட்கும்படி அன்போடு கேட்கிறோம். விசேஷமாய் இந்த ஓய்வு நாள் அந்த நேரத்திலும் கூட பரிசுத்த ஆவியானவர் ஆழமான சத்தியங்கள், விசேஷித்த சத்தியங்கள், அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியங்கள், நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சத்தியங்கள், பிரயோஜனமான சத்தியங்களை அவர் பேச ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறார். அன்பானவர்களே, தயவு செய்து ஓய்வு நாள் ஆராதனையிலே பங்கு பெறுவதற்கு உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு ஜெபத்தோடு அப்பா என்னோடு கூட பேசும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபித்து விட்டு கடந்து வாருங்கள். ரெண்டு ஆராதனைகளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு பேச இருக்கிறார். அன்பானவர்களே, உண்மையாகவே இந்த பூமியில நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய சொத்து என்ன தெரியுமா? கர்த்தருடைய சத்தியத்தின் ஆழங்கள். உண்மையாகவே இதிலிருந்து வருகிற வெளிப்பாட்டை சபையிலே ஆவியானவர் பேசும் பொழுது சபையினர் எல்லாரும் அந்த சத்தியங்களை அறிந்து கொண்டு அந்த சத்தியத்தின் ஆழங்களின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அனுபவிக்கிறதற்காகத்தான் ஆவியானவர் வேத வசனத்தின் மறைப்பொருள்களை, வேத வசனத்தில் உள்ள ஆழமான காரியங்களை அவர் பேசுகிறார். ஆகவே எதிர்பார்ப்போடு ஜெபத்தோடு இந்த சத்தியத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அன்போடு உங்களை நாங்கள் ரெண்டு ஆராதனைகளிலும் அழைக்கிறோம். அது மாத்திரமல்ல, மூன்றாவது ஆராதனையானது பதினொன்று இருபது மணிக்கு தொடங்கும். அது அபிஷேக கூட்டமாக நம்முடைய சபையில நடைபெறும். அதனுடைய முடிவிலே வியாதியஸ்தர்களுக்காக, பலவீனப்பட்டவர்களுக்காக, முடியாத நிலைமையிலே குணமாக்கப்பட வேண்டியவர்களுக்காக நம்முடைய பாஸ்டர் ஏ கார்த்திக் டேனியல் அவர்கள் எண்ணெய் பூசி ஜெபிப்பார்கள். எண்ணெய் பூசி ஜெபிக்கிறதன் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் அநேகரை தொட்டு குணமாக்குகிறார். உங்களுடைய குடும்பத்தினர்களா இருக்கலாம், நீங்களா இருக்கலாம், இல்ல அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களா இருக்கலாம். நீங்கள் வியாதிப்பட்டவர்களை அந்த ஜெபத்திலே கூட்டிக் கொண்டு வரும்படி அன்போடு கேட்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை தொடுவாராக, நீங்கள் கொண்டு வருகிறவர்களை தொடுவாராக. விசேஷித்த சுகமளிக்கிற ஒரு ஆராதனையாய் அது நடைபெறும். பங்கு பெறுங்கள். அது நம்முடைய வாழ்க்கையை குணமாக்கக்கூடிய ஆசீர்வாதமான ஆராதனையாய் ஆராதனையாய் அது அமையும். கர்த்தர் தாமே இம்மட்டும் நடத்தின நல்ல தகப்பனாய் இருக்கிற நம்முடைய கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் சபையையும் அருமையாய் கர்த்தர் ஆசீர்வாதமாய் கிருபையோடு நடத்துவாராக. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.